இயற்கையை நேசி, வேளாண்மை மாற்றத்தை தொடங்கு. பூச்சிக்கொல்லி இல்லாமல் உயிர்வளம் மிக்க செயற்கைமில்லா விவசாயம் செய்வோம்.
ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூங்கார் அரிசி அதோட பயன்கள் என்னன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த poongar rice வந்து மெயினாக எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரெண்டு பேர் இருக்குது. ஒன்று வந்து பூங்கார் rice உ, இன்னொன்று வந்து உமன்ஸ் rice ன்னு சொல்லுவாங்க. இந்த உமன்ஸ் rice ன்றது இப்போது மெயினாக இந்த ப்ரெக்னென்சி டைமில் லேடிஸ்க்கு இந்த முக்கியத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தோட எனர்ஜியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூங்கார் rice இல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம லேடிஸோட பீரியட்ஸ் டைமில் வந்து ரெகுலராக யூஸ் ரெகுலராக லைஃப் சைக்கிள் ரெகுலராக யூஸ் ஆகிறதுக்கு இது மெயினாக யூஸ் ஆகும். இது ரெகுலராக வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா அவரோட ஹெல்த் வந்து ரொம்ப எனர்ஜியாகவும் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். அது யூஸ் பண்ண வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு இதை சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேன்சர் பேஷண்ட்க்கெலாம் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மெயினாக வந்து சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது. இதில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால உணவு செரிமானம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இல்லாதனால இது சாப்பிட்டா கரெக்டாக நல்லா ப்ராசஸ் நடக்கும். இது பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஸ்கின் டோன் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் போன் ஸ்ட்ரென்த்து, ஸ்டாமினாவும் நல்லா எனர்ஜியும் தரும். நம்ம உடம்புல இருக்க டாக்ஸின்ஸ் விஷப்பொருளை வந்து பார்த்தீங்கன்னா இது வெளியேற்ற உதவுது. பார்த்தீங்கன்னா தாய்ப்பாலோட உற்பத்தி வந்து அதிகமாகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பண்ணுறது வித்தவுட் கெமிக்கல்ஸ். இயற்கையான நம்ம இந்த விவசாயம் பண்ணுறதுனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. நம்ம பண்ணுற ஆர்கானிக் farming கில் எந்த விதமான டீலரும் இல்லை, யாருக்கும் கடையிலும் ஷாப்லும் போகிறதில்ல. நம்மளோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம மேனுஃபேக்சரிங் இங்கே நம்ம விவசாயம் பண்ணுறோம், அதை வந்து டேரெக்டாக மக்களுக்கு போகணும். அந்த ஒரு நோக்கத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை மெயினாக இந்த ப்ரெக்னென்சி லேடிக்கு அப்புறம் இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் வேணும்னா டேரெக்டாக நான் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இந்த காண்டாக்ட் நம்பர் வந்து எனக்கு கால் பண்ணி ஆர்டரும் பண்ணிக்கலாம். நீங்கள் கொரியர் வேணும்னா கொரியரும் போட்டு வர்றேன். மறக்காமல் இதோட பயனை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட்டில் என்னென்ன வீடியோ வரும் நம்ம சொல்கிறோம்.